லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார். என்றைக்குமே உலகத்தில் இந்த ஐரோப்பாவின் இருண்ட காலம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி களப்பிரர் காலம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கான ஒரு இருண்ட காலம் என்றால் என்ன அது என்றால் அது இதுதான். ஏற்கனவே சுக்கிரன் உச்சங்கிறதுனால பிரச்சனை, இதில் ராகு வேற சேர்ந்துட்டார். அப்போ ராகு வேற சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நிலையை இழந்து நான் போய் அந்த வேலையை செஞ்சிடக்கூடாது, என் தகுதிக்கு நான் இந்த வேலையை செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள், அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிரியேட் ஆகும். கவிதையே தெரியுமா உன் கனவு நானா அதெல்லாம் வருது இல்லையா, அப்படியே ஒரே சாங்ஸ் தான். இந்த உலகத்தில் எந்த கிரகத்தையும் யாராலையும் ஜெயிக்க முடியாது. கிரகங்கள் என்ன சொல்லுகிறதோ அதுதான் நடக்கும். அப்போ நான் சாயந்தரம் ஆனால் டெய்லி என்னால் 6 மணிக்கு மேலே இது பண்ணாமல் இருக்க முடியாது, தீர்த்தவாரி எடுத்துக்கிட்டே ஆகணும். நான் டெய்லி ஆஃப் சாப்பிட்றேன்னா இனிமேல் ஃபுல் சாப்பிடுவீங்க நீங்கள். இனிமேல் உங்களால் ட்ரிங்க்ஸ் இல்லாமல் இருக்கவே முடியாது. லிவர் ஹாஸ்பிட்டலும் இனப்பெருக்க ஹாஸ்பிட்டல்லாம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஓடி போய் நீங்களே படுத்துக்குங்க. காரணம் என்னவென்றால், ராசியிலே சுக்கிர பகவானும் ராகுவும் சேரும் பொழுது செய்யறது தப்புன்னு தெரிஞ்சே தப்பு பண்ணுவீங்க. உலகத்தில் போகத்தை தரக்கூடிய கிக்கு கிறுக்க உண்டாக்கக்கூடிய, உங்களோட மண்டைய கிறுக்கு உண்டாக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன நடக்க போகிறது? மீனராசிக்காரர்களுக்கான பிப்ரவரி மாத பலன். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சுக்கிர பகவான் உச்சம் பெற்று ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார். என்றைக்குமே உலகத்தில் இந்த ஐரோப்பாவின் இருண்ட காலம் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி களப்பிரர் காலம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மீனராசிக்காரர்களுக்கான ஒரு இருண்ட காலம் என்றால் என்ன அது என்றால் அது இதுதான். என்றைக்குமே சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று நம்மளுடைய இவரோட ராகுவுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்றால், சுக்கிரன் உச்சம் பெறுவது அப்படிங்கிறதும் ஒன்று தான். நாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தை எதிர்நோக்கி கொள்ளப் போகிறோம் என்பதும் ஒன்றுதான். சனி பகவான் உச்சம் பெறும் பொழுது நீதி, நேர்மை, புகழ், கம்பீரம் எல்லாம் கொடுப்பார். சூரிய பகவான் உச்சம் பெறும் பொழுது உயர்ந்த பதவிகளை தருவார். சந்திர பகவான் உச்சம் பெறும் பொழுது தன்னம்பிக்கை அதிகப்படுத்துவார். அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒரு குணம் இருக்குது. அந்த மாதிரி சுக்கிர பகவான் உச்சம் பெறும் பொழுது காதலை அள்ளி தருகிறார். அந்த காதல் ஒருவருடன் வந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சுக்கிர பகவான் உச்சம் பெறும்போது ஒரு 9 பேர்கிட்ட அந்த காதல் வரும். அதான் பிரச்சனை. இந்த சுக்கிரன் ஏற்கனவே நம்மால் ஒரு மாதிரி என்ன கையை பிடிச்சி இழுத்தியா, ஆமாம் கையை பிடிச்சி இழுத்தியா, ஏற்கனவே அவனுக்கு நமக்கும் வாய்க்கா தகராறு அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சுக்கிரன் உச்சங்கிறதுனால பிரச்சனை. இதில் ராகு வேற சேர்ந்துட்டார். அப்போ ராகு வேற சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம் நிலையை இழந்து நாம் போய் அந்த வேலையை செஞ்சிடக்கூடாது, என் தகுதிக்கு நான் இந்த வேலையை செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள், அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிரியேட் ஆகும். என் தகுதிக்கு நான் இதை பண்ணது நான் பண்ண தப்பு தான், நான் அதை உணர்றேன் அப்படின்னு உங்களை உணர வைப்பார். உணரணும், அதுதான் அதில் இருக்க பிரச்சனை. ஸோ அப்போ ராசியிலே சுக்கிர பகவான் உச்சமாகும் பொழுது என்ன ஆகும்னா, இசை, கவிதையே தெரியுமா உன் கனவு நானா, அதெல்லாம் வருது இல்லையா? அப்படியே ஒரே சாங்ஸ் தான். சுக்கிரன் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, இசைக்கலைஞர்கள், இசை வல்லுநர்கள், ரசனை, கவிதை, கதை, கலை, கட்டுரை எல்லாம் அப்படியே பிச்சுக்கிட்டு பறக்கும். உங்களை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு சார், அப்படியே ஓப்பனிங்கில் சீனை ஓப்பன் பண்ணுறீங்க சார், அந்த இடத்துல அங்கே தான் வந்து ஹீரோயின் கீழே அவங்களுடைய ட்ரெஸ்ஸை போடுறாங்க, அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் ஊட்டியில் எடுக்கிறீங்க சார், இச்சித்தா இச்சித்தா எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. அந்த சீனுக்குள்ளேயே ஒரு சீனாக மாறிடுவீங்க. இந்த மாதிரியான ஒரு அந்த அந்த கலை கலாய் அப்படிங்கிறது அதெல்லாம் உங்களுக்கு வரும். காரணம் என்னென்னா, சுக்கிர பகவான் உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த ஆர்ட்டுக்குள்ளே அப்படியே ஊறி போயிடுவீங்க. ஒரு எறும்பு ஒரு சர்க்கரை நீரை வெளியிலிருந்து அளவுடன் பருகினால் எறும்புக்கும் நல்லது, அந்த சர்க்கரை பாத்திரத்துக்கும் நல்லது. அந்த எறும்பே அந்த சர்க்கரை அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளும் பொழுது சர்க்கரை நீரிலேயே விழுந்து உயிரை விட்டு விடுகிறது. இதை போலத்தான் மீனராசிக்காரர்கள் நிலையும். ஒரு சுகம், ஒரு கலை, ஒரு வேற்று உலக பயணம், இது எல்லாத்தையும் அளவோடு நிறுத்தி கொள்ளும் வரை பாம்பு சட்டையை உரிப்பது போல இருக்க வேண்டும் உங்களது படைப்புகள். அதை உரிச்சு போட்டுட்டு பெற்ற பின்பு அதற்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லை என்பது போல நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கும் போது என்ன ஆகிறது என்றால், அந்த கலையே உங்களை குடித்து விடவும் வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே போக மாட்டான், 24 ஹவர்ஸ் செட்டிலே உட்காந்துருப்பாங்க. அந்த கலை, ஆர்ட்டு, நான் எதிர்பார்க்குற பர்ஃபெக்ஷன் வரணும், அது இந்த ஜென்மத்தில் வராது. காரணம் என்னவென்றால், கலை என்பது பார்வைகளுக்கு ஏற்றபடி மாறுபடுவது. எனக்கு பிடிச்சது இன்னொருத்தருக்கு பிடிக்காது, இன்னொருத்தருக்கு பிடிச்சது இன்னொருத்தருக்கு பிடிக்காது. அப்படிங்கும்போது அந்த கலையை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு சராசரி காலையில் சாப்பிட்ற பிபி மாத்திரை மாதிரி தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர, அந்த கலையை ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிறது உங்களுக்கு மிகவும் ஆபத்து. ஸோ ஆர்டிஸ்ட்டுகள், போயட்டுகள் பெரும்பாலான பேர் வேற உலகத்திலே வாழ்வாங்க. இந்த நிகழ்காலத்துக்கு அவங்களை இழுத்துட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம். ஒரு பறக்கும் தட்டை போலவே, ஒரு புஷ்பக விமானத்தை போலவே பூமியிலிருந்து கிளம்பி வேற உலகத்துக்கு போயிட்டு அங்கே ட்ராவல் பண்ணிட்டு திரும்ப பூமிக்கு வருவாங்க. பல பேர் வர்றதே கிடையாது, மேலுலகத்திலே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கான். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஒன்று. இரண்டாவது விஷயம், சுக்கிரன் இனப்பெருக்க உறுப்புன்னு பேர். ஸோ அப்போது யாருக்கெல்லாம் இந்த உயிரணுக்கள் பிரச்சனைகள் இருக்கிறதோ, கருமுட்டைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறதோ, அவர்களுக்கெல்லாம் இந்த வருடம், இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் அந்த பிரச்சனைகள், சகல விதமான பிரச்சனைகளும் சரியாகிவிடும். அதெல்லாம் அளவுக்கு அதிகமாகவே உங்களுக்கு வந்து நான் 10,000 வேல்யூ இருந்தால் போதும் குழந்தை வரும்னு நினச்சேன் சார், 20,000 வேல்யூ இருக்குது சார் பிளட்டில் போன்ற விஷயங்கள் எல்லாம் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ட்வின்ஸ் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு டாக்டர் பேசிக்கிறாங்க.
என்னும் அளவுக்கு உங்களுக்கு இனப்பெருக்கத்தின் கடவுள் அவர். சுக்கிர பகவானை 1008 நம்ம கிண்டல் பண்ணாலும் இனப்பெருக்கத்தின் கடவுள் சுக்கிரன் ஒரு விஷயம் இல்லைன்னா உங்களுக்குள்ள வாழ்க்கையில சந்தோஷங்கிற ஒரு விஷயமே கிடையாது. அதெல்லாம் அவர் தான். அதே மாதிரி சுக்கிர பகவான் ராகுவோடு சேர்ந்து உச்சமடையும் பொழுது பெரும்பாலும் நீங்கள் 7 ஆரம்பிக்கிறது, எஸ்ல ஆரம்பிக்கிறது, 6ல் ஆரம்பிக்கிற பெண்கள் போன்ற பெண்களோட வயதில் மூத்த பெண்கள் போன்றவர்களோட பழகிறதுக்கான வாய்ப்புகள் போன்றவையெல்லாம் அதிகமாக ஏற்படும். அப்போ நீங்கள் ஒரு பெண்ணை பார்க்கிறீர்கள் என்றால் அம்மா வணக்கம், தாய் குலத்திற்கு என் வணக்கம், நமஸ்காரம் என்று சொல்லி ஓடி போய் விடுவது உங்களுக்கு நல்லது. இல்லை நான் இப்படிலாம் அதெல்லாம் என்ன ஒன்றும் பண்ணாது, நான் ரயிலே வந்தாலும் இடது கையிலேயே நிறுத்தி பிடிப்பேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. சட்டம் தன் கடமையை செய்யும். சுக்கிரன் தூக்கி வாயில போட்டு முழுங்கிட்டு போயிட்டே இருப்பார், சுவாகா பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அப்போ சுக்கிரனை எதிர்த்தவன் இந்த உலகத்தில் எந்த கிரகத்தையும் யாராலையும் ஜெயிக்க முடியாது. கிரகங்கள் என்ன சொல்லுகிறதோ அதுதான் நடக்கும். அப்போ நான் சாயந்தரம் ஆனால் டெய்லி என்னால் 6 மணிக்கு மேலே இது பண்ணாமல் இருக்க முடியாது, தீர்த்தவாரி எடுத்துக்கிட்டே ஆகணும். நான் டெய்லி ஆஃப் சாப்பிட்றேன்னா இனிமேல் ஃபுல் சாப்பிடுவீங்க நீங்கள். இனிமேல் உங்களால் ட்ரிங்க்ஸ் இல்லாமல் இருக்கவே முடியாது. லிவர் ஹாஸ்பிட்டலு, இனப்பெருக்க ஹாஸ்பிட்டல்லாம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஓடி போய் நீங்களே படுத்துக்குங்க. காரணம் என்னவென்றால் ராசியிலேயே சுக்கிர பகவானும் ராகுவும் சேரும் பொழுது செய்யறது தப்புன்னு தெரிஞ்சே தப்பு பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். ஜிம்முக்கு போகாதவங்க ஜிம்முக்கு போங்க, நடைப்பயிற்சி மேற்கொள்பவர்கள் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். அல்லது அஸ்வத்வஜாய வித்மஹே தனுர்ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிர பிரச்சோதயாத். லக்ஷ்மியை வழிபடுங்க, சுக்கிரனை வழிபடுங்க. நீங்கள் தயவு செஞ்சு ஆல்கஹால் ஆகட்டும், மத்துன்னு சொல்றது மத்து ஆகட்டும், மாது ஆகட்டும், உலகத்தில் போகத்தை தரக்கூடிய கிக்கு கிறுக்க உண்டாக்கக்கூடிய, உங்களோட மண்டைய கிறுக்கு உண்டாக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனிடமிருந்து 25 அடி தள்ளி இருப்பது நல்லது. பெரும்பாலும் வெளிநாடுகள் பயணம் என்பது இந்த மாதம் தடை செய்யப்படுகிறது. அதையும் தாண்டி நான் சென்றுதான் தீருவேன் என்றால் நீங்களே போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கோங்க, உங்களை காப்பாற்ற யாராலும் முடியாது. காரணம் என்னவென்றால் சுக்கிர பகவான் உடலில் உச்சம் பெறுகிறார். இந்த நேரத்தை பாசிட்டிவாக யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்க உட்காந்து கதை எழுதுங்க. இந்த மாதம் எழுத்தாளர்களுக்கு அருமையான மாதம், இயக்குநர்களுக்கு அருமையான மாதம், டைரக்டர்கள், ஒளிப்பதிவாளர்களுக்கு, கேமராமேனுக்கெல்லாம் அருமையான மாதம். இந்த மாதம் உட்காந்து ஒரு ஒளிச்சித்திரத்தை அழகான படைப்பாடு நீங்கள் வெளிப்படுத்தி உங்களுடைய ஆஸ்கார் விருதுலேருந்து எல்லா விருதும் நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் பெண்ணின் பின்னால் சென்றால் நீங்கள் மாபெரும் புண்பட வேண்டி இருக்கும் என்பது சட்டம் எழுதி வைத்த உண்மை. ஆகையினாலே கிடைக்கின்ற டைம் எல்லாம் மூத்தவர்களின் அனுபவ நிலக்கரிகளை அள்ளி போட்டுக்கொண்டு கலையினும் நெருப்பை அணையாமல் பார்த்து கொள்ளுங்கள். சுக்கிரனை வழிபடுங்கள். சுக்கிரன் உங்களுக்கு நிறைய stories, scripts, writes, jolly, fun, comedy எல்லாத்தையும் கொடுப்பார். அவரை வச்சு ஜாலியாக விளையாடுங்க. அவரை வச்சு பெண்கள்கிட்ட மட்டும் போயிடாதீங்க, ட்ரிங்க்ஸ் பக்கம் மட்டும் போயிடாதீங்க. தயவு செய்து வெளிநாடு செல்லாதீர்கள். வெளிநாடு செல்வது என்பதும் நீங்கள் ஆபத்தை தேடிச் செல்வதும் ஒன்றுதான். மீனராசிக்காரர்களுக்கான காதலர் தினம் வரப்போகிறது. பிப்ரவரி 14. மீனராசிக்காரர்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். நான் இப்போ தான் சொன்னேன், தயவு செஞ்சு நீங்கள் வந்து பெண்கள் பக்கமே போகாதீங்க. நீங்கள் ப்ரப்போஸ் பண்ண வேண்டாம், எழுதி வச்சுக்கோங்க. மீனராசிக்காரங்களுக்கு அவங்க ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. சார் எவங்க சார் அவங்கன்னா அவங்க அவங்க நிறைய பேர் ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் காதல் மன்னன், இந்த மாதம் முதல் நீங்கள் காதல் மன்னன் என்று அழைக்கப்படுவீர்கள். சார் பேப்பர்லேயே அதான் சார் போடுறான். நல்லா புரிஞ்சுங்கன்னா பேப்பரில் என்ன போடுறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? பல பெண்களை ஏமாற்றிய ஒருவன், அவனை நீங்கள் நியாயமாக என்ன சொல்லியிருக்கணும்? மோசடி பேர்வழி, திருட்டு ஆசாமி, பலே திருடன் கைது போடணுமா இல்லையா? அதானே நியாயம். ஆனால் பேப்பரில் என்ன போடுறான்? காதல் மன்னன் கைது. நியாயமா இது? நியாயம்? அவன் காதல் மன்னன் அவன். ஸோ அப்போது மீனராசி அவனுக்கு எப்படி அந்த பட்டம் வந்தது? அதை போலவே மீனராசிக்காரர்கள் சும்மாவே இருந்தால் கூட உங்களுக்கு காதல் மன்னன்னு பட்டம் கொடுத்துருவாங்க. அதனால் வெள்ளை கலர் ரோஸு வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டு உக்காந்துருங்க, அவங்களே வந்து ப்ரப்போஸ் பண்ணி லவ்வை உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. காதலித்து கொண்டே இருங்கள், உங்களுக்கு உறுப்புகள் மூப்படைவதே இல்லை. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் உடனடியாக என்னுடன் தொடர்பு கொள்ள காத்திருக்கிறார்கள். அடுத்த 24 மணி நேரத்திற்குள் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ibcbakthi.com அந்த தரவுகளில் சென்றும் என்னுடைய டீட்டெயில்ஸில் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்னை சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி 6 முதல் திரையரங்குகளில்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை.com.